நான் பிறந்திருக்கலாட்டி இந்த உலகமே நல்லா இருக்கும், எல்லாரும் உருப்பட்டு இருப்பாங்க, என் சொந்தக்காரங்களாம் நல்லா இருந்திருப்பாங்க, என் பொண்டாட்டி பிள்ளைகளாம் நல்லா இருந்திருக்கும், நான் பிறந்ததுனால எல்லாருக்குமே லாஸ். சிரிச்சுக்கிட்டே அந்த தேவதை சொல்லும், சரி உன்னுடைய பாயிண்ட்டுக்கே நான் வர்றேன், நீ இந்த உலகத்துல பிறக்கலன்னு வை, என்ன ஆகும் பாப்போமா வா அப்படின்னு ரிவர்ஸ் கூட்டு போகுது. அவர் பிறக்கவே இல்லை இந்த உலகத்துல. இப்ப இந்த உலகம் எப்படி இருக்குன்னு கூட்டு போய் காமிக்குது. இவர் பிறக்கவே இல்லை. இவர் வீட்டுல இவர் தம்பியா ஒருத்தர் இருப்பார்ல, இவர் சின்ன பையனா இருக்கும்போது இவர் தம்பி ஒரு தடவை ஒரு பனி ஆத்துல விழுந்து சாக பாப்பார். இவர் ஓடி போய் அவரை காப்பாத்திருப்பார். இப்ப இவர் பிறக்கவே இல்லைல்ல, தம்பி செத்து போயிடுவான். இப்ப திருமணமாகி இவர் மனைவி இவரை தானே திருமணம் பண்ணிருப்பாங்க. இப்ப இவரே இல்ல இல்ல வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அந்த ஆள் ஒரு மோசமான மனுஷன் இந்த அம்மாவை அடிச்சு ரொம்ப பாடாப்படுத்தி பிச்சை எடுக்க விட்டுருவார். நல்ல நிலைமையில இருக்கிற மனைவி இவர் இல்லைன்னு உடனே என்ன ஆயிருவாங்க, பிச்சைக்காரங்களா போயிடுவாங்க. இவர் நிறைய நண்பர்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து சரியான நேரத்துல உதவி செஞ்சு அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பார். அவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஒண்ணும் இல்லாம போயிருப்பாங்க. இப்ப அதிர்ச்சி ஆயிருவார், என்னாலதான் இவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்களா, உன்னாலதான் இவங்க இத்தனை பேர் வாழ்க்கையிலும் நன்மை நடந்திருக்கிறது, நீ பிறக்காவிட்டால் இத்தனை பேர் வீணாக போயிருப்பார்கள், நீ பிறந்ததால் தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.